எத்தனை வருஷமா இந்த வாத்து தொழில் பண்றீங்க?
நான் வந்து ஒரு 25 வருஷமாக அந்த வாத்து தொழில் இந்த கடை போட்டு நடத்துகிறேன் சாமி. இந்த வாத்தை சாப்பிட்டா சுகுரு, பிபி நார்மலாக இதில் போயிடும். இந்த ஆஸ்மா எல்லாமே வந்து இது இந்த வாத்து வந்து முறிச்சு எடுத்துரும். கோயிலில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அதனால் அது வந்து ரொம்ப இந்த வாத்தில் இன்ஜெக்ஷனே கிடையாது. இயற்கையாக வந்து வயலில் மேய்ஞ்சி நத்தை, நண்டு, மீன் இதெல்லாம் மேய்ஞ்சி அது சாப்பிட்றதுனால வாத்தில் வந்து நல்ல ருசி பாகம், நல்ல இது உடம்பு.
வாத்து வந்து ரொம்ப கறியா இல்லை, ரொம்ப எலும்பாவே இருக்கு, அதுக்கு பதிலாக சிக்கனா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற.
இந்த வாத்து வந்து அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். மென்று சாப்பிட்ணும். கறியாகவே சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு திருப்தி இருக்காது. வாத்தில் வந்து கறி எலும்பு ரெண்டுமே ஒன்றா இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
மற்றவங்களாம் என்ன தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுல என்ன தப்பு பண்றாங்க அதனால அவங்களால?
அவங்க வந்து சில பேர் என்ன செய்வாங்க, அடுத்த கடைக்காரெல்லாம் சின்ன சின்ன வார்த்தையை தந்து விற்பாங்க. அதில் வந்து செட் ஆகாது. அதுதான் அவங்க பண்ணுற தப்பு. ஒரே லைனாக அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து என்னென்னா வண்டி இருக்குது நம்மளுக்கு, 2 வண்டி இருக்குது. இங்கேருந்து காக்கிநாடா போவேன், நெல்லூர் போவேன், ஆந்திரா, இந்த ராஜமந்திரி, தெலுங்கானா எல்லாம் சுற்றுவேன். அங்கே போய் நல்லா தங்கி ஒரு நாள் 2 நாள் நம்ம இருந்து நல்ல பொருளாக வாங்கிடுவேன். நாங்கள் புதுசாக நீக்க ஆரம்பிக்கல. நான் பிறந்ததே வாத்தாண்ட தான். நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகல, படிப்பறிவுலாம் கிடையாது. எனக்கு வந்து இப்போ நல்ல தெம்பு தான். எதுவும் நம்மளுக்கு வந்து இந்த தொழிலில் நஷ்டம் வருது, இது ஏன் நம்ம செய்கிறோம் அப்படிலாம் கிடையாது. நான் 20 ஆளை வச்சு வேலை வாங்குறேன். ஞாயிற்றுக்கிழமைனா 20 ஆள், 20 ஆளுக்கும் சம்பளம். அதனால் நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், நம்ம புள்ள வந்து மேனேஜ் இது கலெக்டர் ஆகலையே, ஒரு விஓ ஆகலையே, அந்த ஆசையே வேணாம். இன்றைக்கி அவங்கள கூட நம்ம போய் ஒருத்தனாண்ட கை கட்டி பதில் சொல்லலை. நம்ம அருமையாக இன்றைக்கி காலையில் போகிறோம், நம்ம தொழில் செய்கிறோம், 10 ரூபா போனால் 20 ரூபா நிற்கிது, நம்ம சாப்பிட்றோம்.
உங்க ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க யாரு, என்ன பண்றீங்க, எத்தனை வருஷமா இந்த வாத்து தொழில் பண்றீங்க?
நான் வந்து ஒரு 25 வருஷமாக அந்த வாத்து தொழில் இந்த கடை போட்டு நடத்துகிறேன் சாமி. அந்த வாத்துக்கறி வந்து உயிரோடவும் கொடுப்போம், க்ளீன் பண்ணி வெட்டியும் கொடுப்போம். இதில் வந்து நார்மலாக என்னன்னா இந்த வாத்தை சாப்பிட்டா சுகுரு, பிபி நார்மலாக இதில் போயிடும். இந்த ஆஸ்மா எல்லாமே வந்து இது இந்த வாத்து வந்து முறிச்சு எடுத்துரும். நோவு நொடி இல்லாத இருப்பாங்க. இது வாத்துக்கறி வந்து கலப்பு கிடையாது. கோயில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அதனால் அது வந்து ரொம்ப இந்த வாத்தில் இன்ஜெக்ஷனே கிடையாது. இயற்கையாக வந்து வயலில் மேய்ஞ்சி நத்தை, நண்டு, மீன் இதெல்லாம் மேய்ஞ்சி அது சாப்பிட்றதுனால வாத்தில் வந்து நல்ல ருசி பாகம், நல்ல இது உடம்புக்கு நல்லது. அதனால் இந்த சேல்ஸ் வந்து நான் 25 வருஷமாக பண்ணுறேன்.
ஓகே. இந்த வாத்து வந்து ரொம்ப கறியா இல்லை, ரொம்ப எலும்பாவே இருக்கு, அதுக்கு பதிலாக சிக்கனா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அது
இந்த வாத்து வந்து அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். மென்று சாப்பிட்ணும். கறியாகவே சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு திருப்தி இருக்காது.
வாத்தில் வந்து கறி எலும்பு ரெண்டுமே ஒன்றா இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே போல் கரூர், தர்மபுரி, கேரளாலாம் அந்த வாத்து தான். இந்த பக்கம் ஜார்க்கண்டு, ஆந்திராலாம் வாத்து தான். இப்போ தமிழ்நாடு நல்லா ஸ்டார்டிங் ஆகி போச்சு. எல்லா விதத்துலேயும் கடை, எல்லா விதத்துலேயும் வியாபாரம், நல்லா சாப்பிட்றாங்க.
25 வருஷமா இந்த தொழில் பண்றீங்க. உங்க தொழில் பத்தி சொல்லுங்க. எப்படின்னா இப்போ இந்த ஒரு இப்பதான் தமிழ்நாட்டில் ஸ்டார்டிங் அப்படின்றீங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா இதில் பார்க்குறேன்னா பார்க்குறது உங்களுக்கு வந்து இந்த தொழிலுங்கிறது வந்து இந்த ஒரு 20 வருஷத்துல எப்படி இருந்து இப்போ எந்த லெவலுக்கு டெவலப் ஆயிருக்கு?
இப்போது 20 வருஷத்துக்கு முன்னெல்லாம் கம்மியாக தான் ஓடும் வாத்து. ஒரு ஞாயிற்றுக்கிழமான ஒரு 200 100 தான் ஓடும். இப்போ 500 1000 அப்படி ஓடுது. அந்த சாப்பிட சாப்பிட இயற்கையாக நல்ல வியாபாரம் ஆகுது. அந்த வாத்துக்கு எங்கே இருந்தாலும் வராங்க, தடிக்கின்னு வராங்க. வாத்து கறிக்குதா, வாத்து இருக்குதா, எங்களுக்கு க்ளீன் பண்ணி வெட்டி கொடுங்க, நாங்கள் வீட்டில் போய் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு நிறைய விரும்பி வராங்க. நாங்கள் வந்து உயிரோட வாத்தை அறுத்து, கைத்து அறுத்து அந்த முடியை இதில் போட்டு டப்பாவில் அந்த சுட தண்ணியில் போட்டு அந்த முடியை பூரா எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சா தீசி மஞ்சாலாம் போட்டு கழுவி கட் பண்ணி கொடுப்போம். ஆமாம், சுத்தமாக இருக்கும். எல்லாம் மோட்டர் தண்ணி தான், ஆள்லாம் போட்டு க்ளீனாக பண்ணி சுத்தமாக இருக்கும். எல்லாமே இங்கே தான் விரும்பி வருவாங்க.
ஓகே, நிறைய வாத்து வகைகள் இருக்கு. அதுல நீங்க குறிப்பிட்டு வியாபாரம் ஒரு 20 வருஷத்துல உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும்ல, இந்த வாத்து எடுத்தா நமக்கு நஷ்டம் வராது, இந்த வாத்து தான் இங்க அதிகமா போகும் அப்படிங்கிற மாதிரினா இது எந்த மாதிரியான வாத்தை நீங்க இப்போ சூஸ் பண்ணி?
ம், ஆமாம். அது வந்து ஒரு 3 மாதம் வாத்து எடுத்தால், 2 மாதம் வாத்து எடுத்தால் சின்னதாக இருக்கும், அதில் லாபம் கிடைக்காது. 4, 4.5, 5 மாதம் வாத்து எடுத்தீங்கன்னா 1 கிலோக்கு மேலே வரும். நல்லா ருசி பார்க்க நல்லாயிருக்கும். அந்த 2 மாதம் 1.5 மாதம் அந்த வாத்தெல்லாம் குட்டி குழந்தைங்க, அது நல்லா இருக்காது. 5 மாதம் அந்த முட்டைக்கு ஸ்டார்டிங் ஆகும். அந்த வாத்து தான் பார்த்து எடுக்கணும். வாத்துனா எல்லாமே வாத்தாயிடாது. அந்த 5 மாதம் வாத்து எடுத்தீங்கன்னா சூப்பராக நல்லாயிருக்கும். 1 கிலோக்கு மேலே ஆகும். அவங்க வாங்குறவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். ஆமாம்
இந்த வாத்து வந்து நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப நஷ்டம் வரும், இதை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம், தண்ணி வேணும், அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்குன்றாங்கல்ல.
ஆமாம். சில நேரத்தில் நஷ்டம் வரும், சில நேரத்தில் லாபம் வரும். நம்ம அதெல்லாம் நம்ம கன்சல்ட் பண்ண முடியாது.
20 வருஷமா நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்கன்னா அப்ப அது வந்து கரெக்டா ஒரு உங்களுக்கு ஒரு தொழில் நேக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும்ல, அப்பதானே உங்களால 20 வருஷம் அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியுது.
ம், ஆமாம் ஆமாம்.
அது எப்படி உங்களால முடியுது?
எங்களுக்கு வந்து அது நாங்கள் அங்கே ஒரு ரேட் எடுப்போம். அங்கே வந்து குறைஞ்சது ஒரு 150 ரூபா 160 ரூபான்னு கொடுப்பாங்க, 200 ரூபாயும் கொடுப்பாங்க. இங்கே எத்தானமோ அந்த வார்த்தை வந்து நாங்கள் 300 ரூபான்னு விற்போம். அதுக்கு சாப்பாடு, அதுக்கு வந்து தண்ணி விட்றது, ஆள் கூலி எல்லாம் அதில் தான் நாங்கள் பார்த்துப்போம். எங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு போனால் என்ன கொடுக்குறாங்க, ஒரு 600 ரூபா 700 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கூட கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. அது நம்மளுக்கு செட் ஆகாது. இது வந்து எங்களுக்கு பழகிடுச்சு, இதே தொழிலாக பழகிடுச்சு. அதனால் நாங்கள் இந்த தொழிலை விடலை. எங்கள் அப்பா அம்மாலாம் அப்போ அதே தான் வாத்துக்கார தெருவுனே பேர் ஆகிப்போச்சு. சிறுவல்தூரில் ஒரு லெட்ரு போட்டால் கூட வாத்துக்கார தெருவுன்னு போட்டால் தான் நேராக போவோம். அதே போல் இப்போ நாங்கள் வாத்துக்காருன்னு பேர் ஆகிப்போச்சு. எல்லாம் அதில் நாங்கள் இந்த அப்படியே பாயிண்ட் பண்ணி வரோம்.
செய்கிறேன்.
மற்றவங்களாம் என்ன தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுல என்ன தப்பு பண்றாங்க அதனால அவங்களால
அவங்க வந்து சில பேர் என்ன செய்வாங்க, அடுத்த கடைக்காரெல்லாம் சின்ன சின்ன வார்த்தையை தந்து விற்பாங்க. அதில் வந்து செட் ஆகாது. அதுதான் அவங்க பண்ணுற தப்பு. ஒரே லைனாக அவங்க எடுக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து என்னென்னா, வண்டி இருக்குது நம்மளுக்கு, 2 வண்டி இருக்குது. இங்கேருந்து காக்கிநாடா போவேன், நெல்லூர் போவேன், ஆந்திரா, இந்த ராஜமந்திரி, தெலுங்கானா எல்லாம் சுற்றுவேன். அங்கே போய் நல்லா தங்கி ஒரு நாள் 2 நாள் நம்ம இருந்து நல்ல பொருளாக வாங்கிடுவேன். அதனால் நம்மளாண்ட நல்லா வருவாங்க.
ரெகுலரா வாங்குறதுனால உங்களுக்கு அந்த
ஆமாம், ஆந்திராவில் ஒரு 20 பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த பக்கம் கடலூரில் இருக்கிறாங்க, விக்கிரவாண்டியில் இருக்கிறாங்க, தஞ்சாவூரில் இருக்கிறாங்க. அவங்களாம் உடனே ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா அந்த வாத்து ரெடி ஆகுது உனக்கு ஓணுமா அப்படின்வாங்க. செல்லில் அனுப்புவாங்க, படம் எடுத்து செல்லில் அனுப்புவாங்க. அதை நான் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சதுன்னா உடனே நான் ரேட்டை பேசுவேன். அந்த மயில் இருக்கும், தக்க தக்க தக்கன்னு தலை மேலே மயில் இருக்கும். நம்ம அறியாத பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஸ்டேஜ் வந்தால் எப்படி இருக்குது, அது போல் அது ஒரு மயில் போல் வரும். அந்த மயிலை பார்த்து தான் எங்களுக்கு வாத்து வாங்குவோம். சும்மா வாத்துனா எல்லாம் வாங்க மாட்டோம்.
எல்லா எல்லா மைல் எல்லா வாத்துலயும் அது வராது தானே?
இல்லை, ஆண் வாத்துல ஃபுல்லாக வரும்.
அப்படியா?
ஆமாம், பொண்ணு வாத்து அதுக்கேற்ற போலையும் வரும். இது அதுக்கேற்ற போல் நல்லாயிருக்கும், நாங்கள் வாங்குவோம். அவன் வந்து கிலோமீட்டர் கணக்கு போட்டானா, இங்கேருந்து விஜயவாடாலேருந்து வரணும்னா 40-60,000 ரூபாய் வாடகை. 60,000 ரூபா வாடகை நான் தரணும் அவன் எத்தாந்து இறங்கிட்டு போகிறதுக்கு. இப்போ நான் என் வண்டின்றதுனால நான் டீசல் போட்டுக்கின்னு, என் பையன் டிரைவரு, நான் கிளீனரு, நாங்கள் 2 பேரும் போய் அந்த வார்த்தையை தந்து சேல்ஸ் பண்ணுவோம். நாங்கள் நேராக போய் பார்த்து அந்த பொருளை வாங்கினா எங்களுக்கு திருப்தி. அவன் அனுப்புறது வந்து திருப்தி இருக்காது.
ஓகே. எப்படி மொத்தமா எடுப்பீங்களா இல்லைன்னா ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணி
ஆஹா, அங்கே போய் பார்த்தோமே அந்த 5000 வாத்து இருக்கும். அதில் பெரிய வாத்தா நான் தான் பிடிச்சி கொடுப்பேன்.
2000 வாத்து
எங்கள் பையன் எண்ணி போடுவார், அவன் வாத்துக்காரன் கணக்கு வச்சுப்பான். அவ்வளோதான். 2000 வாத்து ஒரு லோடு காசை கொடுத்துட்டு அது வரைக்கும் நாங்கள் வந்துடுவோம். அவ்வளோதான்.
நீங்க வந்து நீங்களே ப்ரீட் பண்ணி வளர்க்குறது அப்படிலாம் பண்ண மாட்டீங்க?
அது வளர்க்கலாம். அது ஒரு 4 மாதம் 5 மாதம் நம்ம வளர்க்குறதாட்டி ரொம்ப கஷ்டம்.
ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
அது வந்து நம்ம ஏரியில் எங்கன்னா விவசாயம் பண்ணுற இடத்துக்கு போனோம், அறுப்பாடுற இடத்துக்கு போனோம், அங்கே நெல் மேய்க்கணும், அங்கே தங்கணும், இங்கே கடையாண்ட ஆள் இருக்காது. இதெல்லாம் வந்து நம்ம இங்கேயே இருந்து நம்ம வாயாந்து விற்கிறது தான் பட்ரு.
அதோட அசல் ஒன்று நஷ்டமாக வந்துடும்.
நஷ்டம் வரும் அதில் தான். அது 3 மாதம் 4 மாதம் வளர்கிற வரைக்கும் இங்கே கடைக்கு வாத்துருக்காது. இது அப்படி கிடையாது. இந்த வாரத்தை அந்த மாதிரி 2 வாரத்தில் 2000 வாத்து விற்றுருவோம், காலி பண்ணிடுவோம், உடனே நாங்கள் போயிடுவோம்.
எவ்வளோ
அது வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு 100 ஓடும், ஒரு நாளைக்கு 50 ஓடும், ஒரு நாளைக்கு 60 ஓடும், இப்படி.
இல்லை ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு?
ஆனால் ஒரு மாதத்துக்குள்ளே காலி ஆகிடும், 4 வாரத்திலேயே காலி ஆகிடும்.
ஒரு நாளைக்கு விற்க கூட விற்காது.
ஓகே. அதில் எவ்வளோ லாபம் எடுப்பீங்க நீங்கள்?
ஆமாம், எங்களுக்கு வரும் 1 ரூபா கிடைக்கும், 1 ரூபா கிடைக்கும்.
ஒரு ரூபா கிடைக்கும். அதை வச்சு அதான் ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க.
அதில் வந்து ஆமாம், அதில் வந்து இந்த ஆள் கூலி எல்லாம் போனால் எல்லாம் போக அந்த 1 லட்சத்தில் எங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 50 ரூபா நிற்கும்.
பசி இல்லாத சாப்பிட்டுங்கிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோ.
மாதம் ஆனால் உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் உங்களுக்கு.
ஆமாம், கிடைக்கும்.
அது நீங்கள் வந்து உங்கள் பையனே வச்சு
ஆமாம், டிரைவர் அவர் எங்கள் சொந்த ஆள். நாங்கள் எங்களுக்கு கூலிலாம் கிடையாது, நாங்கள் எங்கன்னா வெளியெல்லாம் போக மாட்டோம். அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு திருப்தியாக்குது இல்லை.
இன்னொரு ஆளை போட்டு இத்தை பண்ணின்னு அத்தை பண்ணின்னு இருந்தால் அவன் நாலு விற்று வச்சுன்னு போயிடுவான். இப்போ நம்மளே பண்ணுறோம், அதை உக்காஞ்சிங்கிறோம், இதெல்லாம் நம்மளே பார்க்குறோம்.
இந்த 50,000 ரூபாய் வருமானம்ங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ சமீபமா வந்த ஒரு விஷயமா இல்லை முதல்ல இருந்தே இந்த
இல்லை இல்லை, இப்போ தான். முதல்லாம் கம்மி தான். அதான் 10,000 20,000 50,000 அப்படியே அப்படியே நாலாவது நாலாக ஏறும்.
முதல் வந்து வராம போயிருக்கா எப்பயாவது?
ஒரு ஒரு முறை நஷ்டமாயிடும்.
வராதெல்லாம் போகாது. ஒரு ஒரு நேரத்தில் வந்து வாத்து விற்கலன்னா இந்த வாரம் இல்லைன்னா 2 வாரம் போத்துச்சுன்னா அதுக்கு சாப்பாடுலாம் போடணும்ல, நெல் வாங்கி வந்து போடணும், அதில் கொஞ்சம் நஷ்டம் வரும். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
லாபம் குறையும்.
லாபம் குறையும்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ சிக்கனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில் டைமு, ரொம்ப வெயில் டைம்லாம் ரேட்டு குறையும்.
ஆமாம்
இல்லை மழை டைமும் ரேட்டு குறையும். மீனுக்கும் அந்த மாதிரி வந்து மீன் பிடி காலம் இருக்குது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரமே இருக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு காலம் இருக்கா?
வியாபாரமே இருக்காது.
இப்போ ஒரு 12 மாசத்துல?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து இதை பாருங்க, இப்போ சித்திரை வையாச்சு இல்லை, இப்போ இந்த மாதத்துலேருந்து சித்திரை மாதம் வரைக்கும், சித்திரை வையாச்சு வரைக்கும் இந்த 3 மாதம் கொஞ்சம் டல் ஆகும்.
இந்த வெயில் நாளில் வாத்து ஓடாதுப்பா, வாத்து ஓடாது.
அப்புறம் மழை காலத்தில் தான் நல்லா சூடாக வாத்துக்கறி சாப்பிட்லாம் டிஃபன் பண்ணி அப்படின்னு அப்போ கொஞ்சம் ஏறும், அப்போ கொஞ்சம் விற்பனை ஆகும். இப்போ எல்லாமே வெயில், தண்ணி சாப்பிட முடியாது, தண்ணி சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்கணும்.
ஏதோ வாத்து வந்து பீமா.
ம்.
அதனால் என்ன செய்வாங்க, என்னப்பா மீனை வாங்கிக்கலாம்பா அப்படின்னு சில பேர் விரும்புவாங்க. ஒரே ஸ்டேஜாக ஓடாது. ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு 10 லோடு ஒன்று.
சம்மர்ல உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஜெர்க் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
இப்போ நீங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வாத்துக்காரரு வாத்துக்காரர் தெரு அப்படின்னு சொல்றப்ப உங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம் அப்படிலாம்?
எங்களுக்கு தொழில் தானேங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. மீன் விற்கிறாங்க, மீன்காரன்னுவாங்க, சம்டர் வந்து சம்டர்ன்னுவாங்க. அப்போல்லாம் வந்து சம்டர் தான் மீன் விற்பாங்க. இப்போ எல்லா ஜாதியும் விற்கிது, எல்லாமே தொழில் பண்ணுறாங்க.
ம்.
அதே போல் நாங்கள் வாத்துக்காரா அப்படின்னா எங்களுக்கு வாத்துக்காரனாவே எங்கள் குலதெய்வம் தானே அது. அதை பற்றிலாம் நாங்கள் வருத்தே பட மாட்டோம்.
நான் எதுக்கு இதுன்னா, நான் வந்து இப்போ உங்க ஜாதியை தெரிஞ்சுக்கணும் அப்படி நான் சொல்ல வரல. இதுக்கு ஒரு ஒரு பாரம்பரியம் ஒன்று இருக்கணும்ல, உங்களுக்கு அது ஏதாவது தெரியுமான்னு கேட்குறேன். ஒரு கதையாவோ இல்லை ஏதோ நீங்கள் சொன்னீங்களே குலதெய்வம்லாம் சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு பாரம்பரியம் இருக்கணும்ல, அது என்னன்னு கேட்குறேன்.
அவங்க அந்த நாளில் சில பேர் வந்து மீன் பிடிக்க போயிட்டாங்க எங்கள் ஆளுங்க. சில பேர் வாத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே வந்து அப்படியே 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 பெரிய காலம் அப்படியே காமிச்சு விட்டாங்க அந்த வையை. அதை நாங்கள் நடத்தின்னு வரோம். நாங்கள் புதுசாக நீக்க ஆரம்பிக்கல.
ஓ,
நான் பிறந்ததே வாத்தாண்ட தான். நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகல, படிப்பறிவுலாம் கிடையாது. எல்லாமே நான் இந்த தொழிலில் வந்து, ஆனால் எல்லாமே நான் இந்த இது எல்லாம் இது இந்த ரேட்டு அதெல்லாம் நான் பேசுவேன், பண்ணுவேன், அதெல்லாம் பண்ணுவேன். படிக்கலனாலும் ஒரு கருத்து கணிப்பு, இந்த வண்டி அங்கே போகுது, இந்த வண்டி எல்லாம் தெரியும். ஆனால் வந்து படிப்பறிவு இல்லை. அப்போ வந்து படிக்க வைக்கல.
என்ன எத்தனை மொழி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு ஆந்திரா தெரியும், தெலுங்கானா தெரியும், கன்னடா போவோம், எல்லாம் தெரியும்.
ம். எல்லா மொழியும் தெரியும்.
ஆமாம், இது இந்த வார்த்தை வச்சு மேய்ச்சிருந்தோம்ல நாங்கள் குழந்தையிலேருந்து ஊர் ஊராக போயிருந்தோம்ல, அப்போ கற்றுக்கணும்.
எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? ஓ,
நாங்கள் இங்கேயே இல்லை, ஒரு 40 வருஷத்துக்கு முன்ன நாங்கள் எல்லாமே ஊரை விட்டு போய் அங்கெல்லாம் போயிச்சோம். அப்போ தண்ணியே கிடையாது.
இங்கேருந்து வெளில போய் அப்படி
ஆமாம், மெட்ராஸ்லாம் காஞ்சி போச்சு. அப்போ அங்கே போய் போய்ச்சிருந்தோம். காக்கிநாடா, ராஜமந்திரி, மண்டப்பேட்டை இந்த ஊர்லாம் போய் போய்ச்சிருந்தோம், பார்த்து வச்சுன்னு மேய்ச்சிருந்தோம். அதுலேருந்து அந்த பாஷைலாம் தெரியும். இப்போ வந்து நாங்கள் லாரியில் போகும்போது தமிழ் தான்.
நீங்கள் தமிழா நீங்கள் இல்லைன்னா தெலுங்கா? நீங்கள் ஆந்திராவோட தமிழ்நாட்டில் தானே தண்ணி அதிகமாக இருக்கும், ஏன் நீங்கள் ஆந்திரா பக்கம் போறீங்க?
இன்னைக்கு தான் தண்ணி.
ஓ,
40 வருஷத்துக்கு முன்ன பெரியங்க இதில் கேட்டு பாருங்க, மெட்ராஸுக்கு தண்ணி கிடையாது. அப்போ தான் வீராந்த தண்ணி எடுத்துன்னு வராங்க.
சென்னைக்கே தண்ணி கிடையாது, இங்கெல்லாம் காஞ்சிரும், கிணறே கிடையாது, அப்படி இருந்தது. இப்போதானே மழை செல்வாக்கா மழை பெய்யுது. அப்போ மழையே கிடையாது, விவசாயம் கிடையாது. ஒரு ஒரு அரிசி படி அரிசி எவ்வளோ படி அரிசி வாங்க முடியாது அப்போ. இப்போ இன்னைக்கு என்ன செல்வாக்காக்குது நாடு.
இப்போ எப்படி இருக்கு? அப்போ வந்து நீங்க ஊர் ஊரா போயிட்டு டென்ட் போட்டு தங்கி இருந்தீங்க. இப்போ வந்து ஒரு நீங்க ஒரு செட்டு போட்டு ஒரு 2 வண்டி வாங்கி சொந்தமா வச்சுக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட உங்களுக்குன்னு ஒரு ராஜ்யத்தை கிரியேட் பண்ணி பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு நீங்க?
எனக்கு வந்து இப்போ நல்ல தெம்பு தான். எதுவும் நம்மளுக்கு வந்து இந்த தொழிலில் நஷ்டம் வருது, இது ஏன் நம்ம செய்கிறோம் அப்படிலாம் கிடையாது. நான் 20 ஆளை வச்சு வேலை வாங்குறேன். ஞாயிற்றுக்கிழமைனா 20 ஆள், 20 ஆளுக்கும் சம்பளம், 20 ஆளுக்கும் சாப்பாடு, 20 ஆளுக்கும் டீ பிஸ்கட்டு எல்லாமே நான் பண்ணுறேன். இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு வந்து எனக்கு கூலி வந்து நின்னா போதும். நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுன்ற எனக்கு ஆசையே கிடையாது சார். நம்மளுக்கு கூலி கிடச்சா போதும், நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான்.
இப்போ நீங்க 70 வயசு ஆகுதா?
எனக்கு 70 வயசாக போகுது.
அப்படி தெரியல, ஆனால் பார்த்தா ஓகே 70 வயசு. அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்க ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுத்தது என்ன? தொழில், குடும்பம் ரெண்டுலையும்.
இது ரெண்டும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது தான். நானாக அது
இல்லை, நீங்க கத்துக்கிட்ட ஒரு பாடம் இப்போ வரக்கூடிய இளைஞர்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. ஒரு உங்களை பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க உங்க வாழ்க்கை அனுபவத்துல.
இப்போ நாம் இப்படி இருந்தோம், இதில் நம்ம 10 ரூபா சம்பாதிச்சோம், கஷ்ட நஷ்டம்ல தான் போய்ச்சோம். அதே போல் எங்கள் பிள்ளைங்க இதில் இருக்கிறான். எங்கள் சின்ன பையன் 3 புள்ள எனக்கு, 3 புள்ளையில் ஒருத்தர் மீன் வியாபாரம் பண்ணுறாரு கேரளா மேட்டூர்லாம். ஒரு பையன் சின்னவன் வந்து அதுக்கு சின்னவன் வண்டி ஓட்டுறான். இவன் வந்து என் கூட வந்துக்கின்னு டிரைவரை பற்றி டிரைவர் இட்டுன்னு போனால் எந்த நேரத்துக்கு என்ன பண்ணுவானே தெரியாது. நம்ம சொந்த டிரைவர்னா ஒரு பொறுப்பாக வருவார்னு எங்கள் பையனை வச்சுக்கின்னு நாங்கள் இதை பண்ணுறோம். இப்போ அந்த தொழில் எங்கள் பையனுக்கும் எங்கள் மருமகளுக்கும் கற்றுக் கொடுக்குறோம்.
ஓகே, அது என்ன
எங்கள் பசங்களை படிக்க வச்சேன், 10வது வரைக்கும் படித்தானுங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். அப்போல்லாம் வந்து காலேஜுக்கு பணம் கட்டுறதுக்கு நம்மளால் பணம் கிடையாது. அப்படியே அந்த 10வதுலேருந்து அப்படியே இந்த தொழிலுக்கு கார்பெண்டர் வேலைக்கும் இந்த வண்டி ஓட்டுற வேலைக்கும் போயிட்டானுங்க. அதுலேருந்து இப்போ அவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்குறோம்.
இல்லை, அதை நினச்சி உங்களுக்கு ஒரு வருத்தம் இல்லையா?
அந்த வருத்தம்லாம் நம்மளுக்கு இல்லை.
எதுவுமே இல்லை, திருப்தியா இருக்கு.
நம்மளுக்கு வந்து திருப்தியாக சாப்பாடு இருக்குதா, திருப்தியாக நம்ம வாயிரமா, அது போதும். அதனால் நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், நம்ம புள்ள வந்து மேனேஜ் இது கலெக்டர் ஆகலையே ஒரு விஓ ஆகலையே அந்த ஆசையே வேணாம். இன்றைக்கி அவங்கள கூட நம்ம போய் ஒருத்தனாண்ட கை கட்டி பதில் சொல்லலை. நம்ம அருமையாக இன்றைக்கி காலையில் போகிறோம், நம்ம தொழில் செய்கிறோம், 10 ரூபா போனால் 20 ரூபா நிற்கிது, நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோ.
உங்க கையில உங்க தொழில் இருக்கு, யாருக்கிட்டே நீங்க
ஆமாம், நம்ம உழைப்பு இருக்குது. உழைப்பு இருக்கும்போது நம்ம ஏன் வருத்தம் பண்ணோம்? ஆனால் இப்போ இருக்கிற எங்கள் பேத்தி பேர்லாம் நல்லா படிக்க வைப்போம், படிக்க வைக்கிறோம். 50,000 60,000 கட்டிக்கிறோம், படிக்குதுங்க. அதெல்லாம் நல்லா குழந்தைங்களை படு.
படிச்சாலும் இந்த தொழிலை இன்னும் பெருசா டெவலப் பண்ணணும்னு தான் உங்களுக்கு நீங்க அவங்கள சொல்லி வளர்ப்பீங்கல்ல?
இல்லை இல்லை, அவங்க வந்து அவங்கவுங்க இஷ்டம், அது அவங்கவுங்க விருப்பம்.
இஷ்டம்
தாத்தா ஆயாவை தான் பண்ணுறாங்கன்னு கேரண்டி கிடையாது. அவங்க டக்குன்னு நீங்கள் அப்போல்லாம் பஸ்ஸில் ஓடி ஏறணும். இன்றைக்கி காரில் வீட்டில் கார் வச்சுன்னு காரில் போகிறாங்க, சைக்கிள் வச்சுன்னு நடந்துருந்தோம். இன்றைக்கி எல்லாம் பைக் ஆகி போச்சு. அது போல் அவங்க விருப்பம். நாளைக்கு செஞ்சால் செஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா நான் இப்படி தான் போவேன்னா அவங்க போட்டோம். நம்ம வந்து நம்ம திருப்தியை நம்ம பண்ணிட்டோம்.
இல்லை. இப்போ இருக்கிற இப்போ ஆன்லைன்லலாம் வந்து வியாபாரம் பண்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் பிஸ்னஸாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன விஷயத்த இப்போ ரொம்ப பெருசு பெருசாக பண்ணுறாங்கல்ல, ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறாங்க, ஆப்பு வச்சு பண்ணுறாங்க, ஆஃபர் வச்சு பண்ணுறாங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு பண்ணுறாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த வியாபாரத்தையே நவீனமாக்கி போகிறதுக்கான ஒரு விஷயம் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள்
இது வந்து அப்படி இன்னும் கொஞ்ச நாள் போனால் மறுநாள் பண்ணலாம். ஏன்னா இப்போ அது போல் நம்மளுக்கு தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது வந்து நல்லா இருக்காது. இது வந்து இயற்கையாக இன்றைக்கே இதை வந்து கைத்தார்த்து இன்றைக்கே க்ளீன் பண்ணி கொடுத்தா ருசி பாகம், உடம்புக்கு நோவு நொடி இல்லை. அதையே வந்து இன்ஜெக்ஷன் மூலிமா வெளிநாட்டெலாம் அந்த பன்னிக்கறி ஆட்டுக்கறி இன்ஜெக்ஷன் போட்டு வைக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் கெட்டு போகும். அதெல்லாம் சாப்பிட்றதுனால சில வியாதிங்க வரும். இது அப்படி கிடையாது. இது நம்ம வந்து நல்லா திருப்தியாக அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சால் போல் நம்ம பண்ணுறதுனால நம்மளை ஜனங்க வந்து விரும்பி வருது.
எவ்வளோக்கு கொடுக்குறீங்க?
நாங்கள் 300 ரூபா கொடுக்குறோம்.
ஒரு முடிச்சு க்ளீன் பண்ணியே கொடுத்துருங்க.
ஆமாம், ஒரு பீஸு. ஆமாம், க்ளீன் பண்ணி வெட்டி கொடுக்குறதோட 300 ரூபா.
ஓகே. ஒரு சிக்கன் ஒரு கிலோ சிக்கன் 250 ரூபா, ஒரு கிலோ வாத்து வந்து 300.
அந்த சைஸுக்கு ஏற்றா போல் வாத்து 300 ரூபா. ஒரு ஒன்று 300, ஒன்று 400 இருக்கும். அதெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். ஒரு வாத்தை பிடிச்சி கொடுப்போம். அந்த வாத்து தான் அதோட பொருளை க்ளீன் பண்ணி அப்படியே கொடுத்துருவோம். அவங்க எதிர்க்க நிற்பாங்க, அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ சிக்கன் வந்து எடை போட்டு கொடுக்குறாங்க. அதில் 1/4 கிலோ 100 200. கரூர்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. அது நம்ம இங்கே பண்ண முடியாது.
ஓகே. எது எது யார் யாருக்கு ரொம்ப நல்லது இது சாப்பிட்றப்ப?
எல்லாருக்கும் நல்லது. உடம்புக்கு வந்து பிபி, சுகுரு, ஆஸ்மா, டீப் நோவு இது எல்லாமே க்ளீன் பண்ணுறது வாத்து தான்.
பெண்களுக்கு எவ்வளோ நல்லது?
பெண்களுக்கு வந்து அந்த மாதம் வந்து கரெக்டாக வரும். இந்த வாத்து சாப்பிட்டா மாதம் கரெக்டாக வரும். இந்த ஒன்றுக்கு போகிறது, இந்த வெளிக்கு போகிறது எல்லாம் கரெக்டாக நார்மலாக வரும். அதனால் பெண்ணுங்களும் நிறைய விரும்பி சாப்பிட்லாம்.
நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொழிலுக்கு வர்றப்போ, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொழிலுக்கு வர்றப்போ என்னவா வந்தீங்க? இப்போ உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கு?
நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வியாபாரம் பண்ணும்போது சின்ன பைக்கில் தான் வாத்து எடுத்துன்னு வந்து காஞ்சிபுரத்தில் எங்கள் ஓனர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு வேலை கேட்டேன் நான் போய், எங்கள் பொண்ணு கல்யாணம் வந்துமே. அவர் என்ன சொன்னார், உனக்கு வயசாகி போச்சு, இந்த வேலைலாம் எனக்கு வந்து எங்கள் அப்பா போலக்கிற, உனக்கு நான் வேலை கொடுக்க மாட்டேன், நீ ஒன்றா நான் ஒரு தொழில் ஒன்று நான் செய்ய சொல்கிறேன், அந்த தொழிலை செய்யின்னு சொன்னவர் அவர் தான். காஞ்சிபுரத்தில் வேலுன்னு அவர் ஒரு 50 வாத்து கொடுத்து அந்த ரோட்டு ஓரத்தில் கடை போடு, அதுலேருந்து உனக்கு நல்லா சூடு பிடிக்கும் நல்லா. அவருக்கு கொடுத்த அந்த 50 வாத்துலேருந்து தான் இன்றைக்கி நான் ஒரு 10 பேர் 20 பேருக்கு ஒரு ஓனர் ஆகிட்டேன், நல்லா இருக்கிறேன். ஆமாம், இன்றைக்கும் அவர் தான் நினைப்பேன். அவர் தான் ஃபஸ்ட்டு 2008 டாடா ஏஸ் சுந்தரம் ஃபைனான்ஸில் எனக்கு பண்ணுறாரு. எனக்கு அப்போ தட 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 இந்த வண்டி போகிறதுக்கே எப்படி கட்டுவோம் ஏதா கட்டுவோன்னு, அரே போயா பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் போட்டு கொடுத்தாரு. அதை டிவி கரெக்டாக கட்டினோன்னு அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வண்டி போட்டேன், அதுவும் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஈச்சர் போட்டு அவங்கள வந்து, அண்ணா ராமச்சந்திராண்ணா நீ நல்லா டிவி கட்டுற, என்னோட அக்கௌண்ட்டில் தட்டி பார்க்குறாங்க, இவர் ராமச்சந்திரன் நல்ல மனுஷன், நல்லா அருமையாக டிவிலாம் கட்டுறாருன்னு அவங்க வீடு ஏறி வந்து இந்த வண்டி கொடுத்தாங்க. இது 4 வருஷம் ஆச்சு, எந்த டச்சப் இல்லை, நல்லா இருக்கிறோம். ஆமாம்,
ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு. நான் கேட்டதும் நீங்க உடனே.
இல்லை நடந்தது சொல்கிறேன் தலைவா, இதில் ஒளி மறுலாம் கிடையாது. ஆமாம்.